ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் 16 முதல் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதில் புதன் வக்ரமாக இருக்கார். வக்ரம் பின்னோக்கி செல்கிறார். கும்பத்துக்கு வேற போகிறார் வார இறுதியில். உங்களை பொறுத்த வரலையும் ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருந்தாலும் ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் ராசியில் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கி. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது? முதல்ல கிரக நிலைகளை பார்ப்போம். ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ராசிக்கு வரார். மூணாம் இடத்து அதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துக்கு அங்கே ஆட்சிக்கு போகிறார். ஏழுக்குடைய புதன் ராசியில் வந்து அமர்கிறார். அற்புதமான ஒரு சூழல். குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்க போகிறது. அற்புதமான இடம், சாதிக்க போகிறீர்கள். நீங்கள் உங்களுக்கு ஏழரை சனி முதல் ரவுண்டு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ரெண்டாவது சுற்று அது நல்லதே செய்யும். வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான், நல்லது பண்ணிட்டு போகும். நீங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி உங்களுக்கு இப்பொழுது விரைய சனி போயிட்டுருக்கு, விரைய செலவுகள் போயிட்டுருக்கும். ஆனால் கூடிய விரைவில் அவர் வந்து ஜென்மத்துக்கு வரார். ஜென்ம சனியாக இருந்தால் கொஞ்சம் டென்ஷன், பரபரப்பு, பஞ்சு விட்ட மாதிரி இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை வரக்கூடிய நிலை இருக்கும். தைரியம் வீரிய குறைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சக்சஸ். இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ராகு ராசியில் இருக்கிறார். 7இல் கேது இருந்தாலும் குரு பார்வை கேதுக்கு கிடைக்கிறது. அப்போ திருமண வயதில் இருக்கும் மீன ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடும். 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மை, கணவன் மனைவி ஒற்றுமை, அதான் ரொம்ப முக்கியம். ஆனாலும் இந்த சனி பகவான் 12இல் இருந்து மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்த போதிலும் குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். குடும்ப உறுப்பினர்களும் சரி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளும் சரி, நட்பு வட்டாரங்களும் சரி, சண்டைக்கு மல்லு கட்டி நிற்பாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போகணும், அரவணைச்சு போகணும். பாருங்கள், உங்களுக்கு இப்போ குரு 11ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போது சௌபாக்கியமான சூழல், நல்ல பணம் கொழிக்கக்கூடிய நேரம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், உங்கள் பேங்க் பேலன்ஸை உயர்த்தக்கூடிய தருணம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு வருமானத்தை கிடைக்கக்கூடிய தருணமாக இது அமைவதால் காசு பணம் கையில் இருக்கும், பொருளும் யாராவது நண்பர்களோ உறவினர்களோ கேட்பாங்க, கேட்டால் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா ஒன் வே டிராஃபிக் தான். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்த்ததுன்னா கொடுத்த பணம் வசூலாகாதுங்க, எச்சரிக்கையாக இருக்கணுங்க. மற்றபடி ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அப்போ நேரம் சரியில்லைன்னு சொன்னால் அப்போ வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேசுவதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது ஒரு சொல்லை விட்டுட்டு பிரச்சனை வரலாம். ஏழாம் வீட்டை குருவும் பார்க்கிறார், ஏழுக்குடைய புதனும் பார்க்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும், சமூகத்தால் ஆதரவு கிடைக்கும். அதிலையும் அந்நிய மொழி பேசும் அன்பர்களால் அனுகூலங்கள் பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் சென்று விட்டு வரக்கூடிய ஒரு சூழல். செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்ட துறவு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லை விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் அருமையான நேரம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட அற்புதமான நேரம். சாதிக்க போகிறீங்க. அதே செவ்வாய் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதாவது தனியார் துறையாகட்டும் அரசு துறையாகட்டும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லை இந்த வாரம். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இது பெரிய விஷயம். ஒரு சாதாரண கிளரிக்கல் கேட்டில் இருக்கிற ஒரு சூப்பரண்ட் போஸ்ட்டு, ஒரு மேனேஜர் போஸ்ட்டு கிடைக்குதுன்னு சொன்னால் அப்போ பதவி உயர்வு மட்டுமா, சம்பள உயர்வு, சமூகத்தில் அந்தஸ்து உயர்வு, பணம், புகழ், பெயர் அனைத்தும் வரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம்.
செலவுகள் அசுப செலவும் இருக்கலாம், சுப செலவும். சுப செலவு தான் உங்களுக்கு நிறைய இருக்கக்கூடிய நிலை. இப்போது முதல் திருமணம் கண்டிப்பாக காத்திருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதே போல் 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். திருமணம் கண்டிப்பாக நடந்தேறும். 11ஆம் இடம்னா நான் சாதாரணமாங்க, இப்போ நீங்கள் எதிர்பார்த்ததும் நடக்கும், எதிர்பார்க்காததும் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது அமையப்போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதனே 3ஆம் இடத்தில் இருக்கிறதால நீங்கள் அற்புதமாக எடுக்கிற முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லணும். குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, மற்றபடி ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இன்னும் பிற ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஏற்கனவே பண்ண படமோ சீரியலோ உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். அதை வச்சு ரேட்டிங் கூடும். வழக்கறிஞருக்கும் அப்படி தான் அருமையாக வாதிட்டு நல்லா சாதிக்க போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு எச்சரிக்கையாக பேச வேண்டும். சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பதால் பார்த்து பேசுங்க, பழகுங்க. மற்றபடி மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த ராகு சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் துறை, லேப்டாப்பு, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நேரம். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு காத்திருந்தவங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைச்சி நீங்கள் வெளியில் போகிறதுக்கான அமைப்பு இருக்குது. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த நேரம் கூடி வருகிறது. இந்த மீன ராசிக்கு ஏழரை சனி இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு நேரம். மீனம் அப்படின்னு சொன்னாலே 17, 18, 19 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் இந்த நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி சனீஸ்வரர் பகவானுக்கும் வழிபாடு பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.